கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை சங்கீதம் 111:2, கர்த்தரின் செய்கைகள் பெரியவைகளும் அவைகளில் பிரியப்படுகிற எல்லாராலும் ஆராயப்படுகிறவர்களுமாய் இருக்கிறது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய செய்கைகள் பெரியவைகளும் அவைகள் பிரியப்படுகிற எல்லாராலும் ஆராயப்படுகிறவர்களுமாய் இருக்கிறதுன்னு சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. கோலியாத் என்று சொல்லக்கூடிய மனுஷன் இஸ்ரேல் சேனையை நிந்தித்தான். அங்கு தங்களுடைய சகோதரரை பார்க்கும்படியாய் கடந்து சென்றிருந்த தாவீது அதை கேட்டு மிகுந்த வேதனை அடைந்தான். இந்த விருத்த சேதனம் இல்லாத இந்த கோலியாத் இப்படிப்பட்ட காரியத்தை சொல்லுகிறானே, இவனுக்கு பதில் செய்ய வேண்டாமா என்று சொல்லி அவன் என்ன செய்வது என்று சொல்லக்கூடிய காரியத்தெல்லாம் யோசிக்கவே இல்லை. தன்னிடத்தில் இருக்கக்கூடிய ஆயுதத்தை எடுத்து கவனிலே கல்லை வைத்து சுற்றி அவனுக்கு நேராக வீசினான். கோலியாத்துக்கு நேராக அவனுடைய நெற்றியிலே பட்டு அவன் முகங்குப்புற விழுந்து மரித்தான். அவனுடைய பட்டயத்தை எடுத்து அவன் கழுத்தை அறுத்து கொண்டு போய் சவுலிடத்தில் கொடுத்தான்னு சொல்லி நான் வேதத்தில் வாசிக்கிறோம். எனவே நம்முடைய வாழ்க்கையில் சில வேளைகளில் அவ்வளோ பெரிய ஒரு கோலியாத் என்று சொல்லக்கூடியவனுடைய உயரம், அவனுடைய சரீர காரியங்களெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ பெரிய ஒரு மனிதன். தாவீது எதை குறித்து யோசிக்கல. அவன்கிட்ட பெரிய பட்டயம் இருக்கிறது, ஈட்டி இருக்கிறது, அவன் பெரிய மனிதன், அப்படியெல்லாம் யோசிக்கவே இல்லை. உலகத்தில் இருக்கிற என்னில் இருக்கிற பெரியவர் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு மகத்துவமான சத்தியத்தை பழைய ஏற்பாட்டு காலத்திலே கர்த்தர் அன்றைக்கு அந்த தாவீது மூலமாக விளங்க பண்ணினார். தன்னிடத்தில் இருக்கிறது இந்த கவனும் கல்லும் தான் என்று சொல்லி அதை சுழற்றி அவன் அந்த கோலியாத்துக்கு நேராக எறிந்தான். அது அவனுடைய நெற்றியில் உடம்பு பூரா கவச உடை போட்டிருக்கிறான். ஆனால் எந்த இடம் அந்த கவச உடை இல்லாமல் இருந்ததோ நெற்றியில் சரியாக அந்த இடத்துல அந்த கல் பாய்ந்தது. அவன் அப்படியே முகங்குப்புற விழுந்தான்னு சொல்லக்கூடிய காரியத்தை பார்க்கிறோம். கர்த்தரின் செய்கைகள் பெரியவைகள். நம்முடைய வாழ்க்கையில் வழியே இல்லை, ஒன்றுமே பண்ண முடியாது, அவங்கள் பெரிய ஆட்கள், அவங்களிடத்துல போய் நம்ம ஒன்றும் சமாளிக்கலாம் முடியாது. கர்த்தர் நிச்சயம் ஒரு சிறிய வழியை வைத்திருப்பார். அவர்களிடத்தில் எப்படி தன்னுடைய செயல்களை நடத்த வேண்டும் என்று சொல்லி அந்த செய்கைகளை நடத்துவதற்கென்று சொல்லி வழியை வைத்திருப்பார். நாம் கர்த்தரிடத்தில் விசுவாசத்தோடு என் தேவனால் எல்லாம் கூடும் என்று சொல்லி அந்த விசுவாசத்தோடு மாத்திரம் நம்ம காணப்பட்டால் போதும். நமக்கு எதிராக இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட ஒரு மக்களாய், கோலியாத்தை போல இருக்கக்கூடிய மக்களாக இருந்தாலும் என் தேவன் நிச்சயமாய் நான் வெட்கப்பட்டு போகும்படியாக என்னை விடுகிற தேவன் அல்ல, என் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலனை கொடுக்கிற தேவன் என்று சொல்லி நீங்கள் இந்த காலை வேளையில் கர்த்தா எந்த விதமான காரணமே இல்லாமல் நான் இப்படிப்பட்ட நெருக்கங்களை நான் கடந்து வருகிறேன். இந்த நாளில் இந்த கால வேளையில் இதற்கு நீர் கர்த்தாவே ஒரு முற்றுப்புள்ளி வைத்து என்னை என் குடும்பத்தை நீர் விடுவியும் ஆண்டவரே. என் வியாபாரத்துக்கு விரோதமாய், என் தொழிலுக்கு விரோதமாய் அநேக போராட்டங்களை கர்த்தாவே மக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு எதிர்த்து நிற்க பலன் கிடையாது. ஆனால் விசுவாசத்தில் இன்றைக்கு நான் இந்த பிசாசுக்கு எதிர்த்து நிற்கிறேன் கர்த்தாவே. அவன் வெட்கப்படும்படியாக நீர் எனக்கு ஜெயித்து கொடுத்து ஆசீர்வதியும் என்று சொல்லி கேளுங்க. அன்றைக்கு கோலியாத்தை முகங்குப்புற விழச் செய்த கர்த்தர் உங்களுக்கு எதிராக இருக்கிற எல்லா தீய சக்திகளும் உங்களுக்கு முன்பாக முகங்குப்புற விழும்படியான காரியத்தை செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த விசுவாசத்தோடு ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிற கர்த்தாவே. வேதத்திலே கர்த்தாவே நாங்கள் வாசிக்கிற வசனங்களை நாங்கள் எளிமையானவர்கள், சிறுமையானவர்கள், பலனற்றவர்கள் என்று சொல்லக்கூடிய காரியம்தான் கர்த்தாவே அநேக இடத்துல காணப்படுகிறது. அப்படி சிறுமையும் எளியுமான எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று சொன்னால் நீர் எங்களுக்கு கர்த்தாவே தாவீதுக்கு செய்த ஒத்தாசை போல ஒத்தாசை செய்தாதான் இந்த உலகத்தில் எங்களுக்கு விரோதமாக இருக்க கோலியாத்துக்களை நாங்கள் ஜெயித்து வாழ முடியும் அப்பா. பலவிதமான நிலையிலே பல மக்களுக்கு கர்த்தாவே தொழிலே போராட்டம், வியாபாரத்திலே போராட்டம், கர்த்தாவே இப்படி பல காரியங்களிலே போராட்டம் மிகுந்த எதிர்ப்புகள் இருந்து இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நாங்களோ சிறுமையானவர்கள், எளிமையானவர்கள். நீர் கர்த்தாவே கிருபையாய் இறங்கி கர்த்தாவே அன்றைக்கு கர்த்தாவே தாவீதுக்கு உதவி செய்து கோலியாத்தை விழப்பண்ணி நீர் கர்த்தாவே தாவீதின் பேரை பெருமைப்படுத்தின தேவன், அப்படி இன்றைக்கும் உன்னுடைய பிள்ளைகள் எதை கண்டு பயந்து கொண்டிருக்கிறார்களோ, நம்மளால் இந்த காரியத்தை செய்ய முடியாது என்று சொல்லி திகைத்து கொண்டிருக்கிறார்களோ, அன்றைக்கு தாவீதுக்கு ஒத்தாசை செய்த கர்த்தர் இன்றைக்கு இந்த பிள்ளைகளுக்கு ஒத்தாசை செய்து இந்த சத்துருவை ஜெயித்து அவர்களுக்கு விரோதமாக இருக்கிற சத்துருக்களை ஜெயித்து ஜெயம் பெற்று வாழ்ந்திருக்க அருள் செய்துள்ள ஆசீர்வாதத்தில் கர்த்தாவே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலேயே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். நீங்கள் முடியாது, இந்த காரியத்தை நாம் சாதிக்க முடியாதுன்னு சொல்லி எண்ணிக்கொண்டிருக்கலாம். ஜெயம் கொடுக்கிற தேவன் நிச்சயமாய் ஜெயத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பார். God bless you.